உச்சநீதிமன்றம் மோடிக்கும் அதனுடைய செல்லப்பிள்ளையாக செயல்படக்கூடிய இடிக்கும் அடுத்த ஒரு இடியை இறக்கியிருக்கிறது. என்னதான் நடக்குது உச்சநீதிமன்றத்தில் அப்படின்னு உள்ளபடியே பாஜகவினர் கொஞ்சம் ஆச்சரியத்தோடும் அதிர்ச்சியோடும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீதிபதிகள் இந்த லெவலுக்கு இறங்கி அடிக்கிறாங்க அப்படின்னா பாஜக இதுவரை எதிர்கட்சிகளை வேட்டையாடியதை போல இனிமேல் ஆட முடியாது என சட்ட ரீதியிலாக சட்ட வல்லுநர்கள் பதிவு செய்கிறார்கள். இடி அப்படிங்கிற ஒரு விஷயம், அதற்கு கடந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட மிதமிஞ்சிய அதிகாரம், இது எல்லாமே முற்றுமுழுதாக பிடுங்கி வேரோடு எரியப்பட போகிறதா என்கிற கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் அப்படி என்னதான் சொன்னது? குறிப்பாக அரசியல் ரீதியிலாக எதிர்க்கட்சி தலைவர்களை வேட்டையாடுவதை இனிமேல் நடத்த முடியாது என்பதற்கான செக் பாயிண்ட் எது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய கடந்த பத்து ஆண்டுகளில் மிக அதிகமாக பேசப்பட்ட ஒரு விசாரணை அமைப்பினுடைய பெயர் இடி அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் பார்த்தோம் அப்படின்னா சிபிஐ சிபிஐ அப்படின்னு ரொம்ப பெருசாக பேசுவாங்க. I think citizen படத்துலலாம் சிபிஐ ஆஃபீஸராக நக்மா வருவாங்க. அந்த மாதிரிலாம் பல படங்கள் வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா நடுவில் அப்பப்போ வர்றது என்ஐஏ அப்படின்னு ஒரு அமைப்பு வரும், தீவிரவாத இயக்கங்கள் அதை தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி. பட் இது எல்லாத்த விட ஒரு பெரிய லைம்லைட் யாருக்கு கிடைச்சது அப்படின்னா இடி. இடி கேஸ் வந்துருச்சான், இடி பிடிச்சிருச்சு, முடிஞ்சுது, பொலிட்டிக்கல் கரியரே ஓவர், இப்படியெல்லாம் பலவிதமான விஷயங்களை கடந்த பத்து ஆண்டுகளாக, குறிப்பாக மோடி முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி அமைத்த பிறகு இரநூத்தி எண்பதுக்கு மேலே சீட்டுகளை வாங்கி ஜெயிச்சப்ப ஒரு பெரிய விஷயம் அவங்க செஞ்சதில் முக்கியமானது இந்த PMLA சட்டம். அதை வந்து மிக கடுமையாக பயன்படுத்த தொடங்கியது. இந்த பத்து ஆண்டுகளில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் வழக்குகள் பதிவு செய்து அதில் முப்பது வழக்குகளில் கூட இவங்களால குற்றத்தை நிரூபித்து தண்டனை வாங்கி தர முடியவில்லை என்பது கூடுதல் செய்தி. ஸோ இப்போ இதை ஒரு ஓரம் வைப்போம். நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாஜகவை எதிர்த்த எதிர்கட்சி தலைவர்களில் யாராவது ஒருவர் ஏதோ ஒரு மாநிலத்தில் பிஜேபியால் இடியின் மூலமாக கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பார்னு நம்ம பார்க்கலாம். அது கடந்த காலத்தில் நவாப் மாலிக்லேருந்து, சத்யேந்திர ஜெயின்லேருந்து, கவிதா கேசிஆர்லேருந்து, செந்தில் பாலாஜிலேருந்து அந்த பட்டியல் உங்களுக்கு இந்தியா முழுக்க குறுக்கும் நெடுக்குமாக, வடக்கும் தெற்குமாக, கிழக்கும் மேற்குமாகனு எல்லா பக்கமும் போகும் அப்படின்னு தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அவங்க அதாவது வடிவேல் சொல்லுறாரு, நாங்கள் அடி வாங்காத ஏரியாவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க போய் கைது பண்ணி எதிர்கட்சி தலைவர்களை தூக்காத ஏரியாவே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்படியான விஷயங்கள்ல பல நேரங்களில் டெக்னிக்கலாக அந்த கேஸை காலி பண்ணுற வேலையை பாஜக பார்க்குது. என்ன பண்ணும் அப்படின்னா இடியில் ஒரு மோசமான விஷயம் இருக்குது. என்னன்னா உங்களுக்கு ஜாமீன் வாங்கணும்னா நீங்கள் வந்து தவறே செய்யலை அப்படின்னு ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷனை கொண்டு வராங்க. இரண்டு விதிமுறைகள், அந்த ரெண்டு சட்டத்தை கண்டிஷன்ஸையும் நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் உங்களுக்கு பெயில் அப்படின்னு ஒரு புது ஷரத்தை பாஜக அரசு கூடுதலாக அதை கூர்மைப்படுத்தக்கூடிய வேலையை செய்யுது. அப்படி செஞ்சதில் தான் இப்போ பிரச்சனையாகி மோடியினுடைய அந்த சட்ட திருத்தங்களை இன்றைக்கு சட்ட ரீதியாக செல்லுமா செல்லாதா என்கிற இடத்திற்கு உச்சநீதிமன்றத்தால் நீதி வியாக்கியானங்களுக்கு கொண்டு போயிருக்கு. இப்போ வழக்கமாக ஒரு டாக்டிஸ் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கேஸில் குறிப்பிட்ட ஆட்களை பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு அவங்கள ஒருத்தரை அப்ரூவராக மாற்றுவாங்க. அப்ரூவராக மாற்றி நீ அவர் சொல்லி தான் செஞ்சேன்னு நீ சொல்லு, ஒன்றை விட்டுடுறோம், நாங்கள் அவரை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு டீலிங்கிறது பல நேரங்களில் செட்டப் செய்யப்படும். இந்த மாதிரி கடந்த காலத்தில் நம்ம பல விஷயங்கள் பார்த்துருக்குறோம். அப்படியான ஒரு விஷயத்தில் பிடிச்சி கைது பண்ணுறதுக்கு தான் முயற்சிகள் பல நேரங்களில் அது ஒரு வெப்பாக பின்னப்படும். இதில் அவருக்கு தொடர்பு இருக்குது, அவர் தான் எங்களோட பாஸ் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வாங்கினா நம்ம சில கேசஸில் இதுக்கு உதாரணங்கள் கூட பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த எலக்டோரல் பாண்டு கேஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்படி ஒரு கம்பெனி எலக்டோரல் பாண்டு கொடுத்துருக்கு. அது அதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி ஓனரோட ரெண்டு பையனில் ஒருத்தனை அமலாக்கத்துறை கைது பண்ணி சிறைக்கு கூப்பிட்டு போகுது. அமலாக்கத்துறை இடி கைது பண்ணி ஜெயிலுக்கு கூப்பிட்டுட்டு போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்ச நாள்லயே அவங்க அப்பா வந்து அப்பாவினுடைய நிறுவனம் பாஜகவுக்கு எலக்டோரல் பாண்டில் நிதி கொடுக்குது. அவங்க நிதியை கொடுத்த உடனே இந்த பையன் என்ன பண்ணுறான், கேஸில் அப்ரூவராக மாறுறான். நான் வந்து அரச தரப்பு சாட்சியாக மாறிடுறேன், யார் யாரெல்லாம் பண்ணாங்கன்னு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவன் வந்து இடி கிட்ட சொல்கிறான். உடனே இடி அந்த பையனுக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு நீதிமன்றத்தில் பரிந்துரை செய்கிறது. ஜாமீன் போடும்போது எதிர்க்கலை, ஜாமீன் போடும்போது எதிர்க்கலன்னே அவன் வெளியில் வந்துடுறான். இப்போ அவன் வெளியில் இருக்கான். ஆனால் அவன் சொன்ன கை காட்டினாங்க அப்படின்னு பலரையும் பிடிச்சி கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. இதில் பலருடைய வெப்பை நம்ம நோக்கி போகும்போது கவிதா கேசிஆர் போன்றவர்களெல்லாம் உள்ள பிடிச்சி போட்டதுக்கு இப்படியான பல விஷயங்களை இவங்க கொராபரேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் இதில் தான் செக் பாயிண்ட்டாக வச்சுருக்கு. அதாவது நீங்கள் ஒரு ஆளை பிடிப்பீங்க, பிடிச்சிட்டு அவனை வச்சு இவர் தான் என்னை தூண்டி விட்டார்னு சொன்னீங்க சொல்லிட்டு அவங்கள கைது பண்ணிட்டு எப்படிங்க இவங்களை இந்த வழக்கில் பிடிச்சிங்க, இவங்க தான் இவங்களோட பாஸ் அப்படின்னா அதான் அவனே சொல்லிட்டான்ல, பிடிபட்டவன் இவர் தான் பாஸ்ன்றதுனால இவர் தான் பாஸ்ன்னு கொண்டு போய் வெறும் வழக்கில் குற்றவாளியாக பிடிபட்டு அல்லது குற்றம் சாட்டப்பட்டு பிடிக்கப்பட்ட ஒருவர் இவருக்கும் இதில் தொடர்பு இருக்கிறது என வாயால் போலீசிடம் சொன்னதை மட்டும் சாட்சியமாக அல்லது அடிப்படையாக ஏற்றுக்கொண்டு ஒருவரை கைது செய்து சிறைக்குள் நீங்க வச்சிருக்கிறதுக்கு நாங்க அனுமதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் ரொம்ப ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப அப்ராப்ரேட்டாக அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த லைவ்ல ரிப்போர்ட்டாக இருக்கிறத பார்க்குறோம். E D cannot start with statement of co accused to establish case, it is not substantiative evidence அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு ஒரு பிரமாதமான ரூலிங்கை கொடுத்துருக்குறாங்க. இது ஜட்ஜ்மெண்ட்டாகவே வந்திருக்கிறது. கூட குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் இவரும் என்னோட சம்மந்தப்பட்டார் என்பதற்காக ஒருத்தரை பிடிச்சி அதன் அடிப்படையில் கைது என்பது இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவர் தான் இவருக்கு பாஸு, அவர் என்னென்ன அசைன் பண்ணாரு, என்னென்ன வேலைகள் கொடுக்கப்பட்டது, யாருக்கு பணம் பரிமாறப்பட்டது, அந்த பணத்தை யார் நடுவில் தரகராக இருந்து பண்ணாங்க, இவ்வளவையும் வச்சு சம்மந்தப்பட்டாங்கன்னு நீங்கள் சொல்லணுமே தவிர அதில் சும்மா வந்து கூட இருக்கிறவங்க நாங்கள் வாங்கி அவருக்கு தாங்க கொடுத்தோம், எங்கள் முதலாளி தாங்க சொன்னாருன்னா ஏற்றுக்க முடியாது என்கிற இடத்திற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு, Justice BR Gavai மற்றும் ஜஸ்டிஸ் கே வி விஸ்வநாதன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு ரொம்ப ஒரு வரவேற்க தகுந்த ஒரு தீர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, ஒரு கோ அக்யூஸ்டு திடீர்னு மாறுறாங்கன்னா இதுவே எப்படி மாறுறாங்கிற கேள்வி வருது. நம்ம ஊர்ல எவ்வளவோ பார்த்துட்டோம் இல்லையா? ஏன்னா ஜட்ஜஸ் இன்னும் கூடுதலாகவே பார்த்துருப்பாங்க. கைது பண்ணிட்டு வர வேண்டியது, பிடிச்சி அடித்து ஒத்துக்க வைக்க வேண்டியது, ஒத்துக்க வச்சுட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவ்வளோதான். இதில் என்னன்னா, நீங்கள் போலீஸை விட இடிக்கு ஒரு கூடுதல் அதிகாரம் இருக்குது. உங்களுக்கு கடந்த காலத்தில் போலீஸ் வந்து கஸ்டடியில், அதாவது ஒருத்தர் கோர்ட்டில் போய் ப்ரொடியூஸ் பண்ணி நாங்கள் விசாரிக்க போகிறோம்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டுட்டு போய் பல நேரங்களில் அவர்கள் மீது வன்முறை பிரயோகிக்கப்படும். அடித்து அவங்க அங்கே ஒத்துக்கிறாங்கன்னா அவங்க அங்கே போலீஸ்கிட்ட ஆமாம் சார் அந்த கொள்ளையை நான் தான் பண்ணேன், அந்த பாலியல் ரீதியான தொல்லையை நான் தான் கொடுத்தேன், ஏதோ ஒரு கேஸு அந்த குற்றச்சாட்டை அவங்க ஒத்துக்கிறான்னு வச்சுக்கோங்க, கோர்ட்டு அதை ஏற்றுக்காது. நீங்கள் கோர்ட்டில் வந்து அவர் அதே போல் ஏற்றுக்க வேண்டிய தேவை இருக்குது. போலீஸ்கிட்ட க கஸ்டடியில் லாக்அப்புக்குள்ளே சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை சாதாரணமாக சிஆர்பிசியில் உங்களுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படியான ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ஏற்கத்தக்கது அல்ல. உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு உயிர் பிரியக்கூடிய தருவாயில் ஒரு ஒரு சொல்கிறாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு அப்படின்னாலும் கூட அதை வந்து செல்லுபடி ஆகணும் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட அதிகாரிகள் கூட இருக்கணும். ஒரு ஜுடிஷியல் ஆஃபீஸரோ இல்லை அதுக்கான அந்த அதிகாரி கூட இருக்கும்போது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டாதான் அது வந்து இறுதி காலகட்டத்தில் அவங்க கொடுத்த வாக்கு மூலமாக, மரண தருவாயில் கொடுத்த வாக்கு மூலமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு லீகலாக செல்லுபடி ஆகணும்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ அது உங்களுக்கு அந்த விஷயம் வந்ததுனால நீங்கள் போலீஸ் போயிடணும், ஜுடிஷியல் கன்சர்ன் ஜுடிஷியல் ஆஃபீஸர் உள்ள கூப்பிட்டு வரணும், இவ்வளோ மேட்டர் இருக்குது. இந்த மாதிரி போலீஸ்க்கு ஒன்று கிடையாது. எங்கள் ஜெயிலுக்குள்ளே நான் தான் சார் பண்ணேன்னு ஒருத்தன் ஒத்துக்கிட்டான்னா அதை வந்து கோர்ட்டில் செல்லுபடி ஆகாது. கோர்ட்லேயும் அவன் வந்து சொல்லி ஒத்துக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஆனால் இடிக்கு என்ன சொல்லிட்டாங்க, அவங்க ஒத்துக்கிட்டான்னா போதும் அப்படிங்கிற மாதிரியான சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டது. கஸ்டடியில் அவங்க ஒத்துக்கிட்டாலே அந்த ஸ்டேட்மெண்ட்டாக கருதிக்கிட்டு சார்ஜ் ஷீட் போடலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தாங்க. இதை உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதி அமர்வு அடித்து நொறுக்கி இருக்கிறது. அப்படி ஏற்றுக்க முடியாது. அதே போல தன் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் தானாக வழக்கு விசாரணையின் போது கஸ்டடியில் ஒத்துக்கிட்டாருங்கிறத கோர்ட்டு ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. கோர்ட்டில் வந்து தனிப்பட்ட நபர் இன்னைக்கு சிஆர்பிசியில் எப்படி இருக்கோ, இன்னைக்கு இந்த பாரதிய நியாய சம்ஹித சுரக்ஷா அப்படின்லாம் மாற்றிருக்காங்க இல்லையா பிஎன்எஸ்னு. ஸோ அதில் எப்படி இருக்கோங்கிறத தாண்டி இடிக்கு இடியாகவே இருந்தாலும் உங்களுக்கான இதை உங்ககிட்ட ஒத்துக்கிறது தனியாக விசாரிக்கும் போது என்பது ஏற்கத்தக்கது அல்ல, நீங்கள் எவிடன்சஸோட ப்ரூவ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதே போல் அதாவது தன் மீதான குற்றச்சாட்டை தானே ஒப்புக்கொண்டார் என்பதையும் கூட அவர் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒன்று, கூட இருக்கிறவர் மேல குற்றம் சாட்டினால் அதை வைத்து ஒருவரை கைது செய்வதோ அவரின் மீது அதை வழக்காக மாற்றுவதோ ஏற்கத்தக்கது அல்ல என்பது இரண்டாவது அப்படின்னு ரெண்டு முக்கியமான நுவான்ஸ்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை இரண்டு நீதிபதிகள் இன்றைக்கு அடித்து இறக்கி இருக்கிறார்கள். இது ஆக்சுவலாக பாஜகவுக்கு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக மாறி இருக்கிறது. நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம், ராஜஸ்தானினுடைய முன்னாள் முதலமைச்சர் முதலமைச்சர் அசோக் கெலாட்டினுடைய மகன் வைபவ் கெலாட் மேலே சில கேசஸ் இருந்தது. இப்போ என்ன அப்படின்னா, இது ஆக்சுவலாக இந்த கேஸினுடைய பேக்ரவுண்ட் எங்கேருந்து வரும் பொழுது அவர்கள் இதை பயன்படுத்துகிறாங்க. The proper way to approach a case of this kind is first to marshal the evidence against the accused, excluding the confession altogether from consideration and see whether. அதாவது நீங்கள் சம்மந்தப்பட்டவர் மீது இவரை வழக்கில் சேர்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு மணிஷ் சிசோடியாவை கைது பண்ணாங்க. மணிஷ் சிசோடியா கெஜ்ரிவால் பேரை சொல்லியே இருக்க மாட்டார், என்ன ஆனாலும் சரி. சஞ்சய் சிங்கை கைது பண்ணி வச்சுருந்தாங்க. அவர் என்ன ஆனாலும் ஆபீஸாக மணிஷ் கெஜ்ரிவால் தாங்க பண்ண சொன்னார். ஏன்னா அவங்க நாங்களே முதல்ல இதில் சம்மந்தப்படல, இது சட்டவிரோதமே கிடையாது, நாங்கள் பணம்லாம் வாங்கலைங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்லாமல் வேற யாரோ ஒரு அப்ரூவர் அவர் தான் தலைவர்னு சொன்னதாக அதை வச்சுக்கிட்டு கெஜ்ரிவாலை நாங்கள் கைது பண்ண போகிறோம்னு இவங்க ரூட் பிடிச்சாங்க இல்லையா? இதுவே அடிப்படையில் நீதிமன்றம் என்ன சொல்லுது, அந்த ஒருத்தன் உங்ககிட்ட சொன்னா இல்லையா, இல்லைங்க இல்லைங்க இந்த பணம் கெஜ்ரிவால் வரைக்கும் போச்சுன்னு, இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் ம கருதவே கூடாது, மைண்டில் வச்சுக்கவே கூடாது, விசாரணையில் இதை ஓரந்தள்ளி வச்சுட்டு எவிடன்ஸாகவே உங்களுக்கு அப்படி ஒன்று கிடைக்க எடுக்க முடிஞ்சா எடுங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு இதில் பொறுத்துறேன். அப்படி எடுத்துட்டு கெஜ்ரிவாலை கைது பண்ணுறேன், அதோ இருக்க எவிடன்ஸு, அவர் இந்த ஏஜென்ட் கிட்ட பேசி அந்த கம்பெனியில் பணம் வாங்கிட்டேன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாரு, அதுக்கான விஷயங்கள் இதோ இருக்குது, இது சம்மந்தமாக சங்கேத குறியீடுகளில் அவர் மெசேஜ் அனுப்பினார், அவர் அவருடைய செக்ரட்டரி தான் அந்த பணத்தை வாங்கி வச்சாங்க, இந்த அதுக்கான வீடியோ ஆதாரம் இது கொடுத்தோம் அப்படின்னு கொண்டு போய் போட்டிக்கிட்டு அப்புறம் கெஜ்ரிவாலை கைது பண்ணீங்க. ஆனால் இவர் ஒருவர் அப்ரூவர் ஆனார் என்பதற்காக இந்த வேலையை இருக்கக்கூடாது. அதை விட முக்கியம், வழக்கில் சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட்ட ஒருவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை ஒதுக்கி வச்சுட்டு தான் நீங்கள் ஆதாரத்தை தேடி விசாரணையை பார்க்கணும். அந்த கோணம் அவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அது வேலிடேட்டும் கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுதான் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது. If it is capable of belief independently of the confession, அவர் சொல்லாமல் உங்களால் அதை நிறுவ முடியும், ஆதாரம் இருக்கிறது என்றால் மட்டும்தான். அப்ப அவங்கக்கிட்ட ஆதாரம் இருக்கு, கூடுதலாக அவர் ஒத்துக்கிட்டாருன்னா சப்ஸ்டான்ஷியேட் பண்றதுக்கு பாருங்க, கெஜ்ரிவால் இந்த பணம் வாங்கினதுக்கான ஆதாரம் இது, இதை வந்து இந்த ஏஜென்ட்டா இருந்தவனும் ஒத்துக்கிட்டான்னு இதை காட்டிட்டு துணைக்கு இதை வச்சுக்கலாமே தவிர இதை காரணமாக வச்சு ஒருவர் கைது பண்ணவோ குற்றவாளி என்ற குற்றம் சாட்டவோ முடியாது என்கிற மிக முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் ஆக்சுவலாக அந்த கேஸே ரொம்ப சுவாரஸ்யமான கேஸ் என்ன அப்படின்னா, ஹேமந்த் சோரன் இருக்கார் இல்லையா, ஜார்க்கண்டினுடைய தற்போதைய முதலமைச்சர். அவரை இடி கைது பண்ணுவதற்காக எப்படி விரட்டிக்கிட்டு போச்சுன்னு தெரியும். அவர் முதலமைச்சராக நான் கைதாக வேண்டாம், முதலமைச்சருடைய அந்த நாற்காலிக்கு மரியாதை கொடுத்து கவர்னர் மாளிகைக்கு போய் தன்னுடைய ரெசிக்னேஷனை, பதவி நான் ராஜினாமா பண்ணுறேன்னு கொடுத்துட்டு வெளியில் வந்தார். அப்படியே இடி கைது பண்ணி அவர் காரில் ஏற்றி கூப்பிட்டுட்டு போனதெல்லாம் பார்த்தோம். அவருடைய கேஸ் போகும்போது அதில் அவர் மட்டுமல்ல, அவரோடு சேர்த்து பலரை என்ன பண்ணுறாங்க, அக்யூஸ்டு அப்படின்னுட்டு கைது பண்ணுறாங்க. இதில் இந்த சம்பந்தப்பட்ட கைதான பிரேம் பிரகாஷ்னு ஒருத்தர், அவர் யார் அப்படின்னா இந்த வழக்கில் அவரை தொடர்பு படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னா, இந்த சார்ஜ் ஷீட்னு சொல்கிறாங்க இல்லையா, வழக்கினுடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது அவரோட பேர் முதல்ல இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் இவருக்கும் இதில் தொடர்புக்குன்னு இவர் பேரை சொல்கிறார். இதை வச்சு அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு, அதாவது அவங்க சொல்லக்கூடிய கருப்பு பணம் வாங்கி இவர் ஊழல் செய்து இது பண்ணிட்டு போனாருங்கிறதுக்கு ஒரு பைசா கூட அவர் வாங்கினார் என்பதற்கான எந்த ஆதாரங்களையும் அமலாக்கத்துறையால் சேர்க்க முடியவில்லை. ஆனால் இவரை பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே வச்சிருக்காங்க. ஏன்? மாட்டின ஒருத்தன் உன் பேரை சொல்லிட்டான், அதனால நாங்கள் உன்னை பிடிச்சி உள்ள வைக்கிறோம்னு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த பிரேம் பிரகாஷ் தான் ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டுக்கு போறாரு, தன்னுடைய சட்ட ரீதியான விஷயங்களுக்கு பெயில் போடுறாரு, கிடைக்கல, ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் போறாரு. அங்கேருந்து மேலே போகும்போது தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து ரொம்ப தெளிவாக எந்த விதமான எவிடன்சஸ், செக்ஷன் மூணு நாலு பிஎம்எல்ஏவினுடைய சட்டங்களின்படி இவரின் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளையும் நிரூபிப்பதற்கு ஒரு ஆதாரம் கூட விசாரணை அமைப்பான அமலாக்கத்துறையிடம் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அப்போ அப்படி பார்க்கும்போது தேவையில்லாமல் இவரை ஏன் கைது பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றம் எழுப்புகிறது. ஒரு அப்படி இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பாஜகவுக்கு மிகப்பெரிய புலியை கரைத்திருக்கிறது அப்படிங்கிறத கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இன்றைக்கு பல எதிர்க்கட்சி தலைவர்களை இவர்கள் இப்படியான வழக்குகளில் சம்பந்தப்படுத்தி தொடர்புபடுத்தி உள்ள தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பாயிண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப கிளாசிக் எக்ஸாம்பிள், இன்றைக்கு அந்த வழக்கு கர்நாடகா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தொடர்பான வழக்கு. அங்கே வந்து MUDA, Mysore urban development authority அப்படின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நம்ம இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடிசை மாற்று வாரியம் மாதிரி நகர்ப்புற வளர்ச்சிக்கு அப்படின்னு இங்கே கட்டணம் கட்டக்கூடிய சென்னையினுடைய வளர்ச்சி சார்ந்து செயல்படக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு இல்லையா, கட்டடத்தை நிர்மாணிக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி மைசூர் நகரத்தில் நகர மேம்பாடு கட்டமைப்பு உட்கட்டமைப்புன்னு கட்டுறதுக்கு மியூடாங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதான் அவங்களுடைய பேர், சரிங்களா? இங்கே நம்மளுடைய குடிசை மாற்று வாரியம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. அந்த இது இதில் என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து சித்தராமையா அவர்களுடைய மனைவி சம்மந்தப்பட்டிருக்கிறார். அதில் வந்து கட்டி கொடுக்கறதுல பெரிய லெவலுக்கு கான்ட்ராக்ட் வாங்கி தந்ததில்ல ஊழல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக இவங்க சம்மந்தப்பட்ட கம்பெனி ஒன்றுத்துக்கு போயிருக்கு அப்படின்லாம் சித்தராமையா அவர்களுடைய மனைவியின் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சு சித்தராமையா தான் அப்போ அதில் நேரடியாக சம்மந்தப்பட்டிருப்பாரு, சிஎம்காக தான் அவருடைய மனைவி செஞ்சிருப்பாங்கிறாங்க. ஆக்சுவலாக இதில் செக் பீரியடு பார்த்தா காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பிஜேபி காலத்திலேயே அது தொடங்கப்பட்டு அந்த ப்ராசஸ்ங்கிறது ப்ராஜெக்ட்ங்கிறது அடுத்தடுத்து நடத்தப்படுகிறது. அதில் அப்போ நம்ம இழுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா பிஜேபி வரைக்கும் உள்ள போகுங்கிறது வேற கதை. இதுக்கு முன்பாக முதலமைச்சராக இருந்த பசவராஜ் பொம்மாயி, அதுக்கு முன்னாடி இருந்த எடியூரப்பா, அப்படி போகும் லிஸ்ட்டு. ஜெகதீஷ் ஷெட்டர் வரைக்கும் போகுமா நமக்கு தெரியல. பட் இவங்க ரெண்டு பேரும் ஆபீஸாக பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு வருவாங்க. நம்ம அண்ணாமலைஜிலாம் அப்போ அங்கே வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். இப்போ இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க, குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் முதலமைச்சருடைய மனைவிக்கும் இதில் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. நாங்கள் என்னென்ன சொல்கிறோம், இதை ஏற்றுக்கிட்டு முதலமைச்சரின் மனைவியின் மீது வழக்கு பதிவு செய்வோம். அதே போல் முதலமைச்சரின் மீது வழக்கு பதிவு செய்யறதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒப்புதல் தந்து இதை விசாரிக்கணும்னு போய் கவர்னர்கிட்ட ரெண்டு பிரைவேட் பெட்டிஷனர்ஸ், அதாவது இந்த சமூக ஆர்வலர்கள், பொதுநல வழக்கெலாம் நிறைய பேர் போடுவாங்க இல்லையா. இங்கே கடந்த காலத்தில் டாக்டர் சுப்பிரமணிய சாமி அப்படி தான் போய் ஜெயலலிதா அவர்களின் மீது அவர் நம்ம கவர்னராக இருந்த சென்னாரெட்டி அவர்கள்ட்ட கையெழுத்து வாங்கி விசாரணையை தொடங்குறதுக்கு பெர்மிஷன் வாங்கினார். அந்த மாதிரி தாவர்சந்த் கெலாட் அவர்கள், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுடைய கவர்னர். அவர்கிட்ட போய் ரெண்டு பேர் பெட்டிஷனர்ஸ் கேட்குறாங்க. கவர்னர் கையெழுத்து போட்டு உடனடியாக முதலமைச்சர் மீதான ஊழல் புகாரை விசாரிக்க ஆளுநர் ஆகிய நான் உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சைனை போட்டு சீலை போட்டு அமிச்சிட்டாப்ல. இப்போ இதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அடுத்து இது வர வரைக்கும் எந்த அந்த வழக்கில் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம், கர்நாடக உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது, இடைக்கால தடை. ஸோ அதில் இப்போ ஃபர்தராக அடுத்தடுத்த விஷயங்களை அதை குவாஷ் பண்ணணும்னு கேட்குறாரு. அதெல்லாம் தனியாக லீகலாக நடக்கும். ஆனால் முதலமைச்சரின் மீது இந்த வழக்கில் என்ன புகார் வந்தது? நேரடியாக முதலமைச்சர் நேம் பண்ணி அவருக்கு தான் பணம் போச்சு, இந்த அதிகாரி வாங்கி அவருக்கு கொடுத்தாரு, இவர்கள் இவரின் மூலமாக அந்த பணத்தை பெற்று இப்படியாக அந்த பணம் கைமாறப்பட்டதுன்னு இன்றைக்கு வரைக்கும் இந்த வழக்கில் நேரடியாக எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை நீங்க நினைச்சப்ப கவர்னரை கொடுத்துட்ட பிறகு என்ன பாயிண்ட் வரும் அப்படின்னா, அநேகமா உள்துறை யார்கிட்ட இருக்குன்னு தெரியல, டைரக்டர் சித்தராமையா வச்சிருக்காரா இல்லை போலீஸ்க்கு அங்கே தனியாக மந்திரி இருப்பாங்க, அவர் முதலமைச்சர் கீழே தான் வருவார். எனவே அவரின் மீது நீங்கள் வழக்கு போடக்கூடாது, அவரை அந்த ஸ்டேட்ல விசாரிக்க கூடாது, ஒன்று சிபிஐ வரணும்பாங்க, இல்லைன்னா அந்த வழக்கை வந்து கர்நாடகாவில் விசாரிக்காம பக்கத்து ஸ்டேட்டு ஆந்திராவுக்கு அனுப்புங்க, இல்லை தெலுங்கானா, இல்லை இப்படி தமிழ்நாட்டுக்கு கூட அனுப்புங்கன்னு ஒரு ஒரு பெட்டிஷன் போகும். இப்படியே வச்சு சுத்தல்ல போகும். இது ஆச்சா? இதே போல் ஒரு கேஸ் இப்போ நம்ம தெலுங்கானாவினுடைய காங்கிரஸ் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மேலே இருக்க கேஸை வேற ஸ்டேட்டுக்கு மாற்ற சொல்லி ஒரு வழக்கு அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டுக்கு பணம் கொடுத்தார் அப்படின்னு இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு அவர் எதிர்கட்சியில் இருந்தாப்புல, எதிர்கட்சியினுடைய உறுப்பினர் முன்னணியில் இருந்தாப்புல ஒரு எத்துடிப்பான இளைஞர், அவர் மேலே அதே போல் ஒரு கேஸ் இருக்கு. இன்னைக்கு அவர் போலீஸ்க்கே அவர் தான் மந்திரி, அந்த கேஸை அவர் விசாரிக்க முடியாதுன்னுட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. அது ப்ராப்ளம் மத்திய பிரதேஷ்க்கு மாற்றணும்னு அவங்க கேட்குறாங்க. மத்திய பிரதேஷ்ங்கிறது அவ்வளோ தூரம் போகிறது கஷ்டம்னுட்டு இந்த பக்கமே எங்கன்னா மாற்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் என்னன்னா, குற்றச்சாட்டாக ஒருத்தர் வாயால் சொன்னாருன்ட்டு நீங்கள் முதலமைச்சர்ல இருந்து எம்எல்ஏக்கள்ல இருந்து எம்பிக்கள்ல இருந்து எல்லாரையும் பிடிச்சி அரசியல் ரீதியாக முடக்க பார்த்தீங்க அப்படின்னா அதை நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது என்பதைத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக அதிரடியாக பதிவு செய்திருக்கிறது. உள்ளபடியே இது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். இது சாமானியர்களுக்குமான சட்ட உரிமையாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அப்படி மாறுகிறதா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.